Hi friends, welcome to Anjali Family. இன்னைக்கு நாம வந்து நம்ம வந்து தினமும் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம உணவோட சேர்த்துக்கிற ஒரு பீட்ரூட்டை பத்தி நான் சொல்ல போறேங்க. பீட்ரூட் சாப்பிட்டா எவ்வளவு நல்லது உடம்புக்கு அப்படின்றத பத்தி சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பீட்ரூட் சாப்பிட்றதால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. என்னன்னா இதய ஆரோக்கியத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும்னா நம்ம இதயத்துக்கு ஸ்ட்ரைட்டா நம்ம ஹார்ட்டுக்கே வந்து ஹார்ட்ல இருந்தே பேசலாம். நம்ம இதயத்துக்கு வந்து ரொம்ப ரத்த ஓட்டம் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா நல்லா இருக்கு பீட்ரூட் சாப்பிட்றதுனால. அடுத்து வந்து நம்மளுக்கு ஜீரண சக்தி, செரிமானம் நல்லா, நம்மளுக்கு சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா செரிமானத்துக்கு உதவுது. ரத்த அழுத்தம், தசை மீட்சிக்கும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வந்து நம்ம வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா, அல்சர் இருந்துச்சுன்னா அதையும் வந்து குணமாக்குது. இதை வந்து நம்ம தினமும் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து அதாவது வந்து இந்த எதிர்ப்பு சக்தி, அதாவது வந்து தலை சுத்தல் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடல் எடையை வந்து ரொம்ப குறைக்கும்.
அடுத்த வெப்ப அலைக்கு 40 முதல் 50 டிகிரி செல்சியஸ் வரை தயாராக இருங்கள். செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை இவை. எப்போதும் அறை வெப்பநிலையில் உள்ள தண்ணீரை மெதுவாக குடிக்கவும். குளிர்ந்த அல்லது ஐஸ் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். தற்போது மலேசியா, இந்தோனேசியா, சிங்கப்பூர் மற்றும் பிற நாடுகளில் வெப்ப அலை நிலவுகிறது. நமது சிறிய இரத்த நாளங்கள் வெடிக்கக்கூடும் என்பதால் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் அடையும் போது மிகவும் குளிர்ந்த நீரை குடிக்க வேண்டாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஒரு டாக்டரின் நண்பர் ஒரு நாள் மிகவும் வெப்பமான நாளிலிருந்து வீட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அவர் அதிகமாக வியர்த்துக் கொண்டிருந்தார். மேலும் அவர் தன்னை விரைவாக குளிர்விக்க விரும்பினார். அவர் உடனடியாக குளிர்ந்த நீரில் தனது கால்களைக் கழுவினார். திடீரென்று அவர் சரிந்து விழுந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வெளியில் வெப்பம் 38 டிகிரி செல்சியஸ் அடையும் போது வீட்டிற்கு வந்ததும் குளிர்ந்த நீரை குடிக்காதீர்கள். வெதுவெதுப்பான நீரை மட்டும் மெதுவாக குடிக்கவும். உங்கள் கைகள் அல்லது கால்கள் கடுமையான வெயிலில் வெளிப்பட்டால் உடனடியாக கழுவ வேண்டாம். கழுவுவதற்கு அல்லது குளிப்பதற்கு முன் குறைந்தது அரை மணி நேரம் காத்திருக்கவும். ஒருவர் வெப்பத்திலிருந்து குளிர்விக்க விரும்பினார். உடனடியாக குளித்தார். குளித்த பிறகு அந்த நபர் கடுமையான தாடை மற்றும் பக்கவாதத்துடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வெப்பமான மாதங்களில் அல்லது நீங்கள் மிகவும் சோர்வாக இருந்தால் உடனடியாக குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இது நரம்புகள் அல்லது இரத்த நாளங்கள் சுருங்குவதற்கு வழிவகுக்கும். இது பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும். இந்த எச்சரிக்கை பதிவை தயவு செய்து அதிகமாக மற்றவர்களுக்கு பகிரவும். இதுபோன்ற ஆரோக்கிய பதிவுகளுக்கு உணவே மருந்து பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.
அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து உடல் எடை வந்து ரொம்ப குறைக்கவும் பயன்படுது. மூளைக்கு வந்து நம்ம வந்து ஆரோக்கியத்துக்கு சரி பண்ணுது. ரத்த ஓட்டத்தையும் நல்லா நம்மளுக்கு வந்து சரி பண்ணிடுது. ரத்த சோகை வந்து வராம இருக்கிறதுக்காக தடுக்குது. முக்கியமா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து புற்றுநோயை வந்து எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. புற்றுநோய் வராம இருக்கிறதுக்காக எதிர்ப்பு சக்தியும் இதுக்கு வந்து நிறையவே இருக்கு. அதனால நீங்க வந்து வாரத்துல 2 நாள் 3 நாள் கூட நீங்க வந்து பீட்ரூட்டை யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் வந்து பீட்ரூட் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த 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 தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துருங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு வந்துனே இருக்கும். நன்றி, பாய் பாய்.